நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நம்முடைய நண்பர்கள் சில பேர் என்ன கேட்டிருந்தாங்க கமெண்டில், மாத தவணையில் இடம் வாங்கலாம்னு நினைக்கிறேன்ப்பா, மாத தவணை கட்டி இடம் வாங்குறது சரியா, அது உண்மையிலே பலன் அளிக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு நான் அறிந்த என் மனதிற்குட்பட்ட பதிலை சொல்கிறேன். எந்த ஒரு கம்பெனியை குறைச்சி சொல்கிறதோ யாருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதோ நம்ம வேலை இல்லை. இந்த ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் நான் இருக்கிறதுனால இது சரி தப்பு அப்படின்றத என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் மாத தவணை அப்படின்ட்டு வாங்குறத எந்த பொருளை வாங்குறீங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் நிலம் அப்படின்னு வாங்க போகும்போது முதல்ல நிலத்தினுடைய உரிமைதாரர் நீங்களாக ஆயிட்டதுக்கப்புறம் மாதத்தவணை கொடுத்தீங்கன்னா அது சரி. ஆனால் அப்படி கொடுக்கறதுக்கு ரியல் எஸ்டேட் கம்பெனி ஒத்துக்காது. இப்போ உதாரணத்துக்கு நான் தான் நிலம் வச்சுருக்கேன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த நிலத்தை உங்கள்கிட்ட எழுதி கொடுத்துட்டு மாதம் மாதம் பைசா தாங்கன்னு சொன்னால் ரெண்டு மாதம் கொடுப்பீங்க, மூணாவது மாதம் உங்களுடைய நேர்மை தவறிடும். அப்புறம் ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டீங்க, அதுக்கப்புறம் போடா அப்படின்னு சொல்லி பீப் பீப் வார்த்தைகளை போட்டு பேசுவீங்க, என்னுடைய சொத்து போயிடும். ஸோ இதுதான் ரியல் எஸ்டேட்டை நடத்தக்கூடிய நிறுவனத்துக்கு கூடிய சிக்கல். அதனால் என்ன பண்ணுதுன்னா, உங்களிடத்துலேருந்து மாதம் மாதம் பைசாவை கரெக்ட் பண்ணி வாங்கிக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு அந்த பேட்டர்னை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு எழுதி கொடுக்குது. இந்த பேட்டர்ன் இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சரி. ஆனால் காலங்கள் கடந்ததுக்கு பிறகு எல்லாரும் மனுஷன் தானே. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அந்த நிறுவனத்திற்கு ஒரு அஞ்சு வருடம் நீங்கள் மாதம் மாதம் கட்டுறீங்க, ஒரு ஐந்து ஆண்டுகள் கட்டுறீங்கன்னு வச்சுக்கிடுவோம். ஐந்து ஆண்டுகளுக்குள்ள சொத்தினுடைய மதிப்பு கூடிடுது. அன்னைக்கு ஒரு ஒரு சென்ட்டு ஸ்கொயர் ஃபீட் இப்படி வச்சுக்கிடுங்களேன், எப்படி வேணால் வச்சுக்கிடுங்க, ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு நூறுரூவா அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன் வாங்குறீங்கன்னு. ஒரு கட்டத்துக்கு பிறகு நீங்கள் அஞ்சு ஆண்டுகள் பணம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் அது ஒரு ஐநூறுரூபா அறநூறுபா ஏறிடுது. உங்களுக்கு மகிழ்ச்சி, நான் மாதம் மாதம் கொஞ்சம் கட்டுனேன் இன்றைக்கி ஏறிடுச்சுன்னு. ஆனால் சொத்தை விற்கிற நபருக்கு மகிழ்ச்சியான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஏன்னா அவர் ஏமாளியாக விரும்ப மாட்டார். அப்போது இது எப்படி விற்கிறது அப்படின்ற சிக்கலில் உங்கள்கிட்ட எப்படியாவது ஏமாற்றிட்டு போகத்தான் பார்ப்பார். இதில் தான் இந்த மாதத்தவணை கட்டுறதுல இருக்கக்கூடிய சிக்கல் ஆரம்பிக்குது. அப்போ மாதத்தவணை கட்டுறது சரியா தப்பா, அதை எப்படி சேஃபாக பண்ணுறது, இந்த குழப்பம் உங்களுக்கு இருக்கும். இந்த குழப்பத்தை தீர்த்து வைக்கிறதுக்காக தம்பியோட சின்ன ஒரு யோசனை. இந்த யோசனை எல்லாருக்கும் சரிப்பட்டு வராது. ஆனால் சரின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் சரிப்பட்டு வரும். சரின்னு நினைக்கிறவங்க மட்டும் தொடர்ந்து பாருங்கள், கமெண்டில் போட்டு விடுங்க. கூடுதலாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தகவல்கள் கேள்விகள் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்டில் கேள்வியை கேட்கணும். அப்போ தான் தம்பி அடிக்கடி உங்களுக்கான பதில்களை சொல்ல முடியும். அதை விட கூடுதலாக என்னென்னா, நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன்னா இந்த வாழ்க்கையில் எத்தனையோ பொழுதுபோக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அரசியல் சேனலை பண்ணுறீங்க. நம்முடைய வாழ்க்கையை வளமிக்கதாக மாற்றக்கூடியது ரியல் எஸ்டேட் தொழில் மட்டும்தான், வேறு எந்த தொழிலும் அப்படிலாம் நடக்காது. அப்படிங்கிற போது அது என்ன நடக்குது, அதுக்குள்ளே என்ன நடக்குது, அதோட அட்வைஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா கட்டாயம் நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். வேறு வழி இல்லை. There is no choice அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு உங்களுக்கு.
வேறு வழி இல்லை, எங்களை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். இப்போ இந்த மாதத்தவணையில் நான் சொல்லக்கூடிய அந்த யோசனை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போது சென்னை மாநகரம் எடுத்துக்கிடுங்க, இல்லை மற்ற இடங்களை எடுத்துக்கிடுங்க, RERA approved, D T C P approved, C M D A approved அப்படின்னு ஏதாவது ஒரு சொசைட்டி அப்ரூவ்டு இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஏரியாக்கள்லையும் ஒரு அப்ரூவல் அப்படின்ற ஒரு பேட்டர்ன் இருக்குது. வீட்டு மனைக்கு ஏற்ற இடமா அப்படின்னு அப்ரூவல் கொடுக்குறாங்க. இந்த அப்ரூவல் ஆனதுக்கப்புறமா அந்த மனையை தான் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வீடு கட்டுறதுக்காக பதிக்க முடியும். இப்போ நீங்கள் மாதத்தவணைக்கு வாங்குறீங்கன்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, இந்த மனை எதில் அப்ரூவல் ஆகிருக்குது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் பஞ்சாயத்து தலைவருக்கு அப்ரூவல், பஞ்சாயத்து அப்ரூவல் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த அப்ரூவல் கொடுக்குற அதிகாரம் இல்லை, ரத்து பண்ணிட்டாங்க அரசாங்கம். அதனால் பஞ்சாயத்து அப்ரூவலுங்கிறது இப்போ இல்லை, இதுக்கு முன்பு இருந்துச்சு, சரிதானா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இப்போ இல்லை. இப்போ இந்த நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன, டிடிசிபி அப்ரூவ்டா, ரெரா அப்ரூவ்டா, சிஎம்டிஏ அப்ரூவ்டா, அல்லது சொசைட்டி ஃப்ளாட்டுன்னு போடுவாங்க, அது கிட்டத்தட்ட டிடிசிபி மாதிரி தான், அதுவும் டிடிசிபி தான் கன்சிடர். அப்போ இந்த அப்ரூவ்டு இருக்குதா அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், வெரிஃபைடு பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் அப்ரூவ்ட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஃப்ளாட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் மாத தவணை கட்டுறதுன்னு ஆகிப்போச்சு. அது எவ்வளவு தவணை உங்களால் கட்ட முடியுன்றதை கணக்கு பண்ணி, இந்த ஃப்ளாட்டினுடைய ரேட் என்னன்னு கணக்கு பண்ணி நீங்கள் வங்கியில் கடன் வாங்கி தான் இதை கட்டணும். சொத்து உங்கள் பேருக்கு வந்துடுது, வந்ததுக்கு பிறகு அது பேங்க்குக்கு அடமானமாக போயிடுது, எம்ஓடியாக போயிடுது. நீங்கள் பேங்க்குக்கு பணம் கட்டுறீங்க, மாதம் மாதம் பேங்க் அக்கௌ அவங்க அக்கௌண்ட்லேருந்து எடுத்துடுறாங்க, அல்லது நீங்கள் கொண்டு கேஷாக கட்டிடுறீங்க. இந்த நிலத்தின் உரிமையாளர் சொத்தை உங்கள்கிட்ட கொடுத்தாச்சு, நீங்கள் பேங்க்கிட்ட கொடுத்தாச்சு. நீங்கள் பேங்க்குக்கு வட்டி கட்டி முடிச்ச உடனே பேங்க் திருப்பி உங்கள்கிட்ட கொடுத்துரும். இப்போ சொத்து உங்கள்கிட்ட வந்துருச்சு, கரெக்டாக? இப்போ இதை தவிர்த்துட்டு பொதுமக்கள் கடந்த காலங்களில் பண்ண தவறு என்னன்னு தேடி பார்ப்போம். மாதம் மாதம் ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி ஒருத்தர் ஆஃபீஸை போட்டு உட்காந்துருப்பார். வெள்ளையாக இருக்கிற ரெண்டு பிள்ளைங்களை வேலைக்கு வச்சு விடுவார். நல்ல நுனிநாக்கில் இங்கிலீஷ் பேச தெரிஞ்சுக்கிட்ட பசங்களை வேலைக்கு வச்சுருவாங்க. ஒரு நாலஞ்சு கம்ப்யூட்டர் கிடக்கும், ரெண்டு ஏசியை மாட்டி விட்ருவாங்க. பார்த்த உடனே பளிச்சுன்னு இருக்கும். சார் சார் சார்னு உங்கள்கிட்ட கெஞ்சுவாங்க. பார்த்த உடனேப்பா கரெக்டாக இருக்குப்பா, நம்மளே கூட சாரு சாரு சாருன்றாங்களே, அப்படியே பெருமையாக இருக்குப்பா. அப்படி பூரிச்சு போய் நீங்கள் என்ன செய்வீங்க, கொண்டு போய் மாதம் மாதம் கரெக்டாக நேரம் தவறாமல் கட்டி போடுவீங்க. உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்துருவாங்க, அட்டை கொடுத்துருவாங்க. மாதம் மாதம் உங்களோட டெலிஃபோனில் ஃபாலோ பண்ணி, சார் நீங்கள் கட்டிடுங்க சார் அப்படிம்பாங்க. உங்கள் ஃப்ளாட் நம்பர் இது சார்னு சொல்லுவாங்க. அப்பப்போ நீங்கள் போய் கேட்குறப்ப, சார் ஸ்கொயர் ஃபீட்டு இப்போ இவ்வளோ ரேட்டு போயிருக்கு சார், நீங்கள் போட்ட பணத்துக்கு மோசம் இல்லை சார், வளர்ந்துருக்கு சார்னு சொல்லுவாங்க. அப்படியே சந்தோஷமாக இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு வரும்போது அஞ்சு ஆண்டுகள், நான்கு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள் கழித்து வரும்போது சொத்தினுடைய மதிப்பு பல மடங்கு ஆகிப்போயிருது. அப்புறம் கம்பெனி கடையை சாத்திட்டு ஓடி போயிடுறாங்க. அவங்க வேறு ஒரு ஏரியாவில் போயிட்டு மறுபடியும் தொழில் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஐயையோ எங்களை ஏமாற்றி விட்டாங்களே, இந்த அரசாங்கம் சரியில்லையே, இந்த காவல்துறை சரியில்லையேன்னு போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் படுத்து கிடக்குறீங்க, கலெக்டர் ஆஃபீஸ் வாசலில் படுத்து கிடந்து தர்ணா பண்ணுறீங்க, போராட்டம் பண்ணுறீங்க, சாலை மறியல் பண்ணுறீங்க.
ஒன்றுமே பண்ண முடியாது உங்களால். ஏன்? நீங்கள் அவன்கிட்ட பணம் கொடுத்தது சும்மா வெத்து பேப்பரில் எழுதி வாங்கியிருக்கீங்க. அவன் உங்கள்கிட்ட உங்கள் கம்பெனி பேரை அவங்க கம்பெனி பேரை மட்டும் சும்மா பிரிண்ட் அடித்து கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் முதல்ல மாதத்தவணைக்கு பணம் கட்டணும்னு சொன்னால் எந்த சொத்தில் கட்ட போகிறீங்க, எந்த ஃப்ளாட் நம்பரு, அந்த சொத்து யாருக்கானது, அதோட டாக்குமெண்ட்ஸ் கிளியர் காப்பி வாங்கி படித்து பார்க்கணும். அந்த டாக்குமெண்ட்ஸ் காப்பியோட ஒரு செட்டு எடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல்கிட்ட கொடுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சிட்டதுக்கு பிறகு தான் அவங்க கொண்டு பணத்தை கட்டணும். இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய வேலை. இந்த கம்பெனி அப்ரூவ்டான கம்பெனி, அரசாங்கத்தில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு, கரெக்டாக முறைப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, இவங்க கரெக்டாக ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுறாங்க, இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவ்வளவு இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, மாதம் மாதம் அவங்கள்ட்ட கொண்டு பணம் கட்டுறதை தவிர்க்கணும். என்ன கேட்டால் பர்சனலாக தான் சொல்லுவேன் நான். ஏன்னா மாதம் மாதம் அவங்கள்ட்ட கட்டுறதுக்கு நீங்கள் பேங்க்கிட்ட கட்டிட்டு போயிடலாம். ஏன்னா சொத்து உங்களுதாயிருச்சு. நீங்கள் பணம் கட்டலாம், பேங்க்காரன் தான் உங்களுக்கு ஃபோன் அடிக்க போகிறான், திருப்பி பேங்க் உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டோன்னா பணத்தை எடுக்க போகிறான். கட்டி முடிச்சோன்னா பேங்க்லேருந்து நீங்கள் எம்ஓடி கிளியர் பண்ணி என்ஓசி வாங்கிக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போனா ரீசேல் பண்ணிக்க போகிறீங்க. அதுவே இந்த ஃபினான்ஸ் கம்பெனி மாதிரி ஆள்கிட்ட போடும்போது என்ன ஆகும், அவன் எடுத்துகிட்டு ஓடிடுவான். அப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, மாதத்தவணையில் வாங்குறது சரியாக தப்பா அப்படிங்கிறத தாண்டி எந்த மாதிரியான ஸ்கீம்ஸில் நம்ம சேர்றோம் அப்படின்றதா இருக்குது. இப்போ நகைச்சீட்டில் போய் மாதம் மாதம் கட்டி நகை வாங்குறாங்க, சேரும்போது இனிப்பான வார்த்தைகளில் பேசிடுறாங்க, கட்டிடுறீங்க. அந்த தங்கத்தை நீங்கள் வாங்க போகிறப்ப அதே மாதிரியான கனிவான வார்த்தைகளில் உங்கள்கிட்ட பேசுகிறாங்களா? உங்கள்கிட்ட ப்ராமிஸ் பண்ணது போலவே கிராம் ரேட் இருக்குதா? உங்கள்கிட்ட ப்ராமிஸ் பண்ணது போலவே குவாலிட்டி ஆஃப் கோல்டு இருக்குதா? உங்கள்கிட்ட ப்ராமிஸ் பண்ணது போலவே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான தங்கத்தை வாங்கிக்க முடியுதா? சார் நீங்கள் நகைச்சீட்டில் போட்டு கிட்டதுக்கு அந்த தான் சார் வாங்க முடியும், அது கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா இவ்வளோ வாங்கினா தான் இதை வாங்க முடியும் சார், கொண்டு வந்து தெளிச்சிடுறாங்களா? அப்போ ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவங்களோட பிஸ்னஸ்க்கு நீங்கள் தேவையில்லைன்னு தெரிஞ்சிடுது. ஏன்னா உங்களே மாதிரி எண்ட்லெஸ் நம்பர் ஆஃப் கஸ்டமர்ஸ் வந்துக்கிட்டே இருப்பேன். அப்போ நீங்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னா, எதை வாங்க போகிறீங்க, அதுக்கு மாத தவணை எவ்வளவு, இவ்வளோ கெட்டுறதுன்னு ஆயிடுச்சு, இது பேங்க்கில் கட்டிட்டா என்ன அப்படின்ற முடிவை எடுக்கணும். ஏங்க பேங்க் வந்து எனக்கு லோன் கொடுத்துக்காதுங்க, எனக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இல்லை அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு கம்முன்னு இருங்க, சிபில் ஸ்கோர் ஏற்றிட்டு அப்புறமே லோனை வாங்குங்க. வேறு என்ன செய்யறது? சிபில்ங்கிறதே ஒரு மோசடி, அதை பற்றி நம்ம தனியாக பேசுவோம். அது இப்போ பேசுகிறதுக்கான வீடியோ இல்லை, அது தனி ஒரு வீடியோவில் பேசுகிறேன். யாருக்கெல்லாம் அது வேணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்டில் போட்டு விடுங்க. சரி, மாதத்தவணையில் வாங்குறதை பற்றி நான் அறிந்த தெரிந்த தகவல்களை மனதிலிருந்து வெளிப்படையாக பேசிட்டேன். இதற்கப்புறம் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கேள்விகளில் எந்த கேள்விக்கு பதில் தெரியணும் தம்பியின் மன ஓட்டத்தோடு அப்படின்னு வச்சிங்கன்னா கமெண்டில் வாங்க, கூடுதலாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். பாய்.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, quick propertie வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.